அழகிய காட்சிகளில் இடுக்கி பொன்முடி டாம் டாப். பொன்முடி அணையின் அழகை மெருகேற்ற சுற்றுப்புறங்களில் நிற்கக்கூடிய பச்சை பட்டுடுத்திய காடுகளும் பாறைகளும் எல்லோரையும் கவர்வது.
மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகளின் விருப்ப இடங்களில் ஒன்றுதான் பொன்முடி. பொன்முடி அணைக்கு மலை சரிவுகளில் பறந்து கிடக்கக்கூடிய நீரருவியும் இரு கரைகளில் பார்ப்பதற்கு அழகு நிறைந்த பச்சை பட்டுடுத்திய காடுகளும் எல்லோரையும் கவர்கிறது. நீர்நிலையை நிறைத்து நிற்கக்கூடிய பாறைகள், அதன் தாழ்வான பகுதியில் கடந்து செல்லக்கூடிய சாலையும் பொன்முடியை மேலும் அழகை கூட்டுகிறது. கூட்ட நெரிசல் இல்லாத இந்த இடங்களை பார்ப்பதற்கு மிகவும் அழகு.
Hello, myself Manoranjan Singh, and I am come from the Varanasi, UP. My experience is too good. The location is a very prime location. Here is a eco sounds. We are surroundings. We are calling our names, and eco sounds has coming and seeing वगैरह very too good, very excellent. And we are doing safari also, adventure also, zip line. Everything is very perfect and very good. Thank you.
பொன்முடியின் அழகு மிகவும் அதிகரிப்பது மாலை நேரங்களில் தான். இங்கு மாலை நேரங்களில் தான் சுற்றுலா பயணிகள் அதிகம் வருவது. அணையின் மேல் பகுதியில் நடந்தும் இயற்கை அழகை ரசிக்கலாம். குதிரை சவாரி உட்பட உள்ளவைகள் உள்ளன. புகைப்படங்கள் எடுத்து மகிழலாம். தற்பொழுது பொன்முடியிலும் சுற்றுலா பயணிகளின் வரவு குறைந்துள்ளது. விடுமுறை நாட்களில் தான் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் இங்கு வருவது. News bureau, Tamil.